அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாத்தின் பார்வையில் மூட நம்பிக்கைகள் பற்றிய பதிவு. இஸ்லாத்தில் என்றைக்குமே மூட நம்பிக்கைகளுக்கு அனுமதியே கிடையாது. இஸ்லாம் என்றைக்குமே மூட நம்பிக்கைகளை எதிர்க்கிறது. அதாவதுங்க, இன்னைக்கு உலக அளவில் பார்த்தோம் அப்படின்னாலே மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான ஒரு பிரிவு, ஒரு அமைப்பு, ஒரு மதம், ஒரு மார்க்கம்னு எடுத்தோம் அப்படின்னா இஸ்லாம் அளவுக்கு மூட நம்பிக்கையை எதிர்க்கிற ஒரு பிரிவு எங்கேயுமே கிடையாது. அந்த அளவுக்கு இஸ்லாம் ஒரு வன்மையாக கண்டிக்குது இந்த மூட நம்பிக்கைகளை பின்பற்றவங்களை. அதாவதுங்க, அப்படிப்பட்ட இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்ற முஸ்லிம்களே இன்னைக்கு எத்தனையோ பேர் சர்வ சாதாரணமாக அன்றாட வாழ்க்கையிலேயே மூட நம்பிக்கையில் மூழ்கி போயிருக்கிறதெல்லாம் மிகப்பெரிய கை சேதம்னு தான் சொல்லணும். உதாரணமாக சாதாரணமாக நான் சில எடுத்துக்காட்டுகளை சொல்கிறேன் பாருங்கள். உதாரணமாக இந்த கடிகாரம் கத்துச்சு அப்படின்னா நல்ல சகுனமாக பார்க்குறது, பல்லி கத்துருச்சுன்னா நல்ல சகுனமாக பார்க்குறது, காலையில் கழுதையோட முகத்தை பார்த்தா நல்ல சகுனமாக நம்புறது, ஒரு நல்ல விஷயத்தை பேசும்போது யாராவது ஒருத்தர் தும்மிட்டா அதை நல்ல சகுனமாக பார்க்குறது, கருப்பு பூனை நடுவில் வந்துச்சுன்னா அதை கெட்ட சகுனமாக பார்க்குறது, வெளியில் கிளம்பும்போது கால் லைட்டாக தடுக்கிருச்சு அப்படின்னா அதை கெட்ட சகுனமாக பார்க்குறது, வீட்டு கதவை யாராவது ஆட்டிக்கிட்டு இருந்தால் வீட்டில் சண்டை வரும்னு சொல்கிறது, அந்த மாதிரி எவ்வளோ விஷயங்களில் ரொம்ப சர்வ சாதாரணமாக முஸ்லீம்கள் மூட நம்பிக்கையில் மூழ்கி போய் கிடக்குறாங்க. இதெல்லாம் ஒரு குறிப்பாக ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னதான். இன்னும் எவ்வளவோ விஷயங்களை ரொம்ப சர்வசாதாரணமாக மாற்று மதத்தினர் மாதிரி மூட நம்பிக்கைகளில் முஸ்லீம்கள் ஃபாலோ பண்ணுறது, பின்பற்றுறதெல்லாம் பார்க்கவே வேதனையான ஒரு செயல்தான், ஒரு விஷயம்தான். அதாவதுங்க, நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, லா அதுவி வலா தீரத்த வலா ஹாம்மத்த வலா ஷஃபர. தொற்று நோய்ங்கிறது கிடையாது, பறவை சகுனம் கிடையாது, ஆந்தை கத்துனா கெட்ட சகுனம் கிடையாது, சஃபர்ன்ற மாதம் பீடை மாதம் கிடையாது. இங்கே சஃபர்ன்ற ரசூலுல்லாஹ் சொன்னதுக்கான காரணம் என்னென்னா, உதாரணமாக இன்றைக்கி பாருங்களேன், நம்ம தமிழ் முஸ்லீம்களே எத்தனையோ பேர் இந்த ஆடி மாதம் அப்படின்னா அதை ஒரு கெட்ட சகுனமாக, கெட்ட காலமாக பார்ப்பாங்க. ஆடி மாதத்தில் எந்த ஒரு நல்லது கெட்டதுக்கும் போக மாட்டாங்க, எந்த ஒரு நல்ல காரியத்தையும் ஆரம்பிக்க மாட்டாங்க. ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு குழந்தை பிறந்தாலே ஆடி மாதத்தில் பிறந்திருக்கான், பிற்காலத்தில் ஆட்டி வைக்க போகிறான் அப்படின்ற மாதிரி ஒரு ரொம்ப ஒரு துர்சகுணமாக இந்த காலத்தை பார்த்து நம்ம முஸ்லீம்களே ஒரு கெட்ட சகுனமாக பார்க்குற ஒரு நிலைமையில் இருக்கிறாங்க. அதே மாதிரி அன்னைக்கு டயத்துலேயும் ரசூலுல்லாவுடைய காலத்திலேயே அரபுகள் அந்த அரபுல சஃபர்னு ஒரு மாதம் இருக்குது, அந்த சஃபர் மாதத்தை ஒரு கெட்ட சகுனமாக துர்ச்சகுணமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப வன்மையாக கண்டிச்சாங்க. இது எல்லாமே கெட்ட சகுனம், இப்படி ஒரு கெட்ட சகுனம், ஒரு மூட நம்பிக்கைன்ற ஒன்று கிடையவே கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொன்ன விஷயங்கள் தான் அதெல்லாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூட நம்பிக்கையை வன்மையாக கண்டிக்கிறாங்க, முழுமையாக எதிர்க்கிறாங்க. இன்னைக்குங்க பொதுவாகவே இன்றைக்கி காலகட்டத்தில் ஒரு நாலேஜபிளான ஒரு ஜென்ரேஷன் வந்ததுக்கு பின்னாடி இந்த மாதிரியான காரியங்கள்லாம் இது மூட நம்பிக்கைகள்ப்பா, இன்னும் எத்தனை நாள் நம்பிக்கிட்டு இருக்கீங்கன்ற அளவுக்கு ஒரு சில முஸ்லீம்களே பேசுகிறத நம்ம பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அப்படிப்பட்ட முஸ்லீம்களே இன்றைக்கி எத்தனையோ பேர் தன்னையும் அறியாமல் ஒரு அறியாமையினால் சில பாவங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க பாவம்னு தெரியாமலே. அந்த மாதிரி மூன்று விஷயத்தை மட்டும் நான் இந்த இடத்துல பதிவிடுறேன், குறிப்பிடுறேன். அதாவதுங்க, முதல் விஷயம் காலத்தை திட்டுறது. அல்லாஹ் குரான்ல வல் அஷ்ர், காலத்தின் மீது சத்தியமாக அப்படின்னு காலத்து மேலே சத்தியம் பண்ணி சொல்லியிருக்கிறான். உதாரணமாக நாம் ஒருத்தர் மேலே சத்தியம் பண்ணுறோம் அப்படின்னா நாம் அவங்கள மதிக்கிறோம்னு அர்த்தம், நாம் அவங்கள கண்ணியம் கொடுக்குறோம், நாம் சத்தியம் செய்கிற அளவுக்கு அவங்கள்ட்ட ஒரு வேல்யூ இருக்குது, ஏதோ ஒன்று இருக்குன்னு நம்ம பார்த்ததுனால தான் அவங்க மேலே சத்தியம் செய்கிறோம் இல்லையா? அப்போது அல்லாஹ் காலத்தின் மீது சத்தியம் செய்கிறான் அப்படின்னா அல்லாஹ் காலத்திற்கு கண்ணியம் கொடுக்குறான் அப்படின்னா காலம் ரொம்ப மதிப்பானது, காலம் ரொம்ப கண்ணியமானது. ஆனால் இன்றைக்கி நம்ம ரொம்ப சாதாரணமாக, சர்வசாதாரணமாக ஏன் நேரம் சரியில்லை, ஏன் தலையில் போட்ட நேரம் இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் மக்கள் பேசுகிறது நம்ம சாதாரணமாக கேட்க முடியுது. இதெல்லாம் காலத்து இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன விஷயங்களுக்கும் காரணமே இல்லாமல் காலத்து மேலே பழியை போட்டு நேரத்தை திட்டுறதெல்லாம் இஸ்லாத்தில் பாவமான விஷயம். ரெண்டாவது, இந்த அல்லாவுடைய படைப்பினங்களை சிலதை திட்டுறது. அதாவதுங்க, இன்னைக்கு பொதுவாகவே நம்மளே இந்த நாய், காகம், கழுதை மாதிரியான சில படைப்புகளெல்லாம் ஒரு அருவருப்பாக, ஒரு கீழ்த்தரமாக பார்க்குற ஒரு மைண்ட் செட்டில் தானே இருக்கும். ஆனால் அல்லாஹு தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு சமயத்தில் நாயச்சீன்னு சொல்லியிருப்பான். நூஹு நபி ஒரு சமயத்தில் நாயச்சீன்னு சொல்லியிருப்பாங்க. அதற்கு அல்லாஹ் அப்படி ஒரு அந்தஸ்தில் இருக்கிற அந்த நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மேலேயே கோபப்பட்டிருக்கான். ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம அந்த அளவுக்கு அந்த நாய், இந்த காகம் மாதிரியான அந்த படைப்பினங்களெல்லாம் பெருசாக போய் மதிக்கணும், பாசம் காட்டணும்லாம் கூட இல்லைங்க. அட்லீஸ்ட் அது ஏதோ ஒரு பாதையில் போயிட்டு இருக்கும்போது கல்லை விட்டு அடிக்காமல் இருக்கலாம் இல்லையா, அதை போய் நோவினப்படுத்தாமல் இருக்கலாம் இல்லையா? இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை எல்லாம் துன்புறுத்துறது, அதை ஒரு அருவருப்பாக பார்க்கறது, திட்டுறதெல்லாம் இஸ்லாத்தில் பாவமான காரியங்கள்ங்க. மூன்றாவது, உயிரற்ற அல்லாஹ்வுடைய படைப்புகளையும் திட்டுறாங்க நம்முடைய முஸ்லிம்கள். அதுவும் பாவமான காரியம்தான். உதாரணமாக சொல்கிறேன், கவனித்து பாருங்களேன். இன்னைக்கு நம்மள எத்தனையோ பேர் இப்போ உதாரணமாக கதவுல நம்ம இடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம் என்ன சொல்லுவோம்? கதவு இடிச்சிருச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா? நம்மள எத்தனை பேர் கதவு இடிச்சிருச்சுன்னு சொல்லுவோம், கதவுல இடிச்சுக்கிட்டேன்னு சொல்லுவோம். கதவு இடிச்சிருச்சுன்னு தானே சொல்கிறோம். கல்லில் போய் குத்திருப்போம், ஆனால் கல் குத்திருச்சு, முள் குத்திருச்சு, கல் தடுக்கி விட்டுருச்சு, நிலம் இடிச்சிருச்சு, செவரு இடிச்சிருச்சு அப்படின்னா அந்த பொருள் மேலே தான் நம்ம பழிய போடுறோமே தவிர நான் போய் இடிச்சுக்கிட்டேன், நான் முள்ளில் போய் குத்திக்கிட்டேன்னு நம்மளை எத்தனை பேர் சொல்கிறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதாவதுங்க, இத்தனைக்கும் நாம் தடுக்கி விழுகும்போது கூட கால் தடுக்கி விட்டுருச்சுன்னு தான் சொல்கிறோமே தவிர நான் தடுக்கி விழுந்துட்டேன்னு நம்மளால் ஏன் சொல்ல முடியலை? அதாவது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் காரணமே இல்லாமல் அல்லாஹ்வுடைய உயிரற்ற படைப்புகளை திட்டுறதும் இஸ்லாத்தில் பாவமான காரியம்தான். அதாவதுங்க, ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், வரக்கூடிய காலகட்டத்தில் ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு காரியத்தையும் முழுமையான புரிதலோட தெளிவோட இஸ்லாமிய வழியின்படி அணுகக்கூடிய பக்குவத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக.
போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை Subscribe செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.